ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னக்கா அதில் கேட்டதுல இதில் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களேக்கா, போரிங்காக இருக்குக்கா அப்படின்னு சொல்லாதீங்க. முத்து பற்றியே சார்ஜ் குத்துறாங்க தெரியுது உங்களுக்கு. மழை அடிச்சு ஊற்றிருச்சுங்க. நான் காலையில் ஒரு அந்த வீடியோ பேசி முடிச்சதும் என்ன பண்ணேன், தலை ஒரு சுத்துற மாதிரி இருக்குதேட்டு பிள்ளை தெரியாமல் திங்கிறாரு. என்ன தெரியுதாங்கா,
சேச்சி என்ன கொடுத்து விட்டாங்க?
அரியுருண்டை. அதாவது அவங்க இளைய பொண்ணு ஊருக்கு கிளம்பிருச்சு, இப்போ இல்லை இந்த வாரத்தில் கிளம்பிரும். அதனால கஷ்டப்பட்டு உட்காந்து அவங்களுக்கு 65 வயசாயிடுச்சு, தான் பிள்ளைக்காக செஞ்சுருக்காங்க பாருங்க. அரிசியா வறுத்து பொடி பண்ணி
எல்லாரும் அவங்க உங்க பிள்ளைக்கு செய்யத்தான் செய்வாங்க. அதாவது இந்த வயசுல செய்யறாங்க.
இந்த வயசுல, அதாவது இந்த வயசுல உட்காந்து
அது எல்லா செய்யற அம்மாமாருக்கும் ஒரு பெரிய மனசு தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சேச்சி மட்டும் கிடையாது, பாக்குற உறவுகளே எத்தனையோ பேர் தாய்மார்கள் இருப்பாங்க. அவங்களுமே தன் மனைவி பொண்ணு வீட்டுக்கு போகணும்னா, இல்ல பொண்ணு வெளியூருக்கு போகுதுனாக்கா அவங்க வந்தோட முறுக்கு அதிரசம் எல்லாம் சுட்டு சுட்டு கொடுத்து விட்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
இல்ல சுட்டு கொடுக்கறத விட இப்ப கடையில வாங்கி கொடுக்குறவரதே அதிக வேறு. யார் உட்காந்து இப்படி அரைச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பான்னு. இந்த அரி உருண்டை இப்ப 100 ரூபாய்க்கு இந்த அரி உருண்டை வாங்கினோம்னா 10ஓ 12ஓ கொடுத்துருப்பாங்க.
இந்த மாதிரி ஆளுங்க தான் கடையில வாங்கி வாங்கி கொடுப்பாங்க. ம்.
அவங்களுக்கு ஒரு 300 ரூபாய்க்கு வாங்கியிருந்தா கூட அந்த வேலை முடிஞ்சிருக்கும், இவ்வளோ ரிஸ்க் இருக்காது. சேச்சி என்ன பண்ணிட்டாங்க, அரிசியை போட்டு அறுத்து வறுத்து உரல்ல போட்டு இடிச்சாத்தே டேஸ்ட் அதிகமாக இருக்குன்னு இந்த காலத்துல உரல்ல போட்டு இடிச்சு வெள்ளைக்கட்டி இடிச்சு ஏலக்காய் பொடி தட்டி போட்டு அண்டிப்பருப்பு முந்திரியெல்லாம் போட்டு இடிச்சு அதை போட்டு உருண்டை பிடிச்சிருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக வரணுங்கிறதுக்காக. இப்போ இன்னைக்கு சாஃப்டாக இருக்குது, 2 நாள் கழிச்சு அதுவுமே ரஃப் ஆயிரும். அந்த மாதிரி எல்லாம் சேர்த்து போட்டு உருண்டை பிடிச்சிருக்காங்க. இதை வந்து அரி உருண்டைன்னு சொல்லி நிறைய இடத்துல விற்கிது. அது வந்து இவ்வளோ ரிஸ்க் இருக்காது, அதுக்குமே இதே செலவு ஆயிருக்கும். இப்போ 400 ரூபாய்க்கு பக்கம் அவங்களுக்கும் செலவாயிருக்கும். அதே 400 ரூபாய்க்கு ரிஸ்க் இல்லாமல் உருண்டை வாங்கி தின்னுட்டு போயிடலாமே, இந்த வயசுக்கான காலத்துல ஏன் சேச்சி இப்படி கஷ்டப்படுறீங்கன்னு நான் கேட்டேன். நீ போடி வந்து சடைக்க, நீ போடி விடுறது
செஞ்ச எனக்கு கூட அவ்வளவு கஷ்டம் இல்ல, உனக்கு என்ன அவ்வளவு கடுப்புன்ட்டு போயிருப்பாங்க.
நான் சொன்னேன், இப்போ செஞ்சுட்டு நாளைக்கு ஃபுல்லாக கை வலிக்குதுன்னு. தேங்காய் இதுக்கு எவ்வளோ உட்காந்து சிரவணும் தெரியுமாங்க. அரிசிக்கு தக்கன ஒரு 2 மூடி 3 மூடி தேங்காயெல்லாம் திருவணும். திருவிதான் போடுவாங்க. திருவும் போது 1008 திட்டு வேற திட்டுவாங்க. அரி உருண்டை கேட்குறான் அரி உருண்டைன்னு. அந்த மாதிரி அதுக்காக சொல்றேன் நான்.
அதாவது
வயசு இருக்கையில வேலை பார்க்கலாங்க, வயசு இல்லாதப்ப நான் கஷ்டப்படாதீங்கன்னு சொல்ல வர்றேன்.
அது இல்ல, அதாவது இப்ப நீ உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஒரு பழமொழி வச்சிருக்கிறாங்க. என்ன பழமொழினா, அப்படி கிடையாது, நடக்க வலிச்சு போய் சித்தப்பா வீட்டுல கல்யாணம்.
நோகாம நொங்கு திங்கணும்னு.
ஐயா இங்க பாக்குறியோ? இல்ல இல்ல, நான் பின்னாடி திரும்பி இங்க பேசினா அங்க தெரியாதுன்னு நான் உனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ இங்க பாக்குறதே நான் மறந்துட்டேன். அதாவது நடக்க வலிச்சு போய் சில பேர் சித்தப்பா வீட்டுல கல்யாணம் பண்ணுவாங்களாம், அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றேன் நானு. நீ என்னைய மட்டும் பின்னாடி கண்ணங்கரேன்னு காமிக்குது. என்னம்மா இது? போமா இங்கிட்டு போன, நல்லா போன் வச்சிருக்கிற, இது என்ன கண்ணங்கரேன்னு காமிக்குது?
ஏ தங்கம், எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறோம். அந்த போனே சரியில்லை, இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க பக்கத்துல வாங்க.
போனை எடுக்கும்போது ஒண்ணு தொடச்சு கிடச்சிட்டு எடுப்போம் அப்படின்னு சொல்லி தள்ளு, நான் தொடச்சிட்டாச்சு.
வாடி பக்கத்துல.
பக்கத்துல வந்தா ரொம்ப கன்றாவே தெரியல, சும்மா இருமாங்க தள்ளி.
நீங்க எப்படியா இருந்தாலும் அழகே ஊருக்கு தெரியும். என்னங்க, எங்க அழகை பார்த்து நீங்க எல்லாம் வரல, எங்க மனசை பார்த்து எங்க குணத்தை பார்த்து வந்தீங்க. என்னங்க, அதனால அழகு முக்கியம் இல்லைங்கிறது என்னோட தாட்டு.
நல்ல வின.
ஆமா, ரைட்டு.
இவ அழகு.
முக்கியம் இல்லை. ஆனா எதுக்கு அப்புறம் கிளியரா இருக்குதா கிளியரா இருக்குதான்னு கேக்குறீங்கன்னா, இப்ப கிளியரா இருக்கு.
அதத்தான் நான் கேட்க வந்தேன்.
அதாவது இதுல வந்து அழகா தெரியல, கிளியரா இருக்கு. இப்ப எங்க முத்து நான் எடுக்கும் போது எப்பவுமே கேக்குறது என்னன்னா, வெயில்னா வெயில் வசத்துல இருந்து நம்மளை எடுக்கும் போது ஒரு கிளியர் கிடைக்க மாட்டேங்குது. அப்ப கொஞ்சம் வெயிலும் கொஞ்சம் தணலும் இருந்தா நம்ம முகம் ஃபேஸ் வந்து கிளியரா தெரியுங்கிறது தான் தாட்டு. அதனாலதான் நான் அந்த வார்த்தையை கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஓகே.
ஓகே தான், ஓகே தான், ஓகே தான்.
என்ன இருந்தாலும் சட்டியில இருக்கிறது தான் கரண்டியில வரும்.
நீ வந்து
அந்த மாதிரி என்னதான் நம்ம கேமராவுல கிளியரா இருக்கா கிளியரா இருக்கான்னு கேட்டாலும் இங்க இருக்கிறது தான் அங்க தெரியப்படும்.
கரண்டியில இருக்கிறதும் கரண்டியில வரும் தான்டா.
சட்டிக்குள்ள இருந்தா தானே கரண்டிலே வரும். வெறும் சட்டி
கரண்டிலே வேற ஏதாச்சும் வச்சிருந்தோம்னாக்கா அந்த கரண்டியில இருக்கிறதும் வரும்.
வரும் வரும் வரும், நல்லா வரும்.
நல்லா வருது
இப்ப அவங்களுக்கு என்னென்னமோ வரும். ஐயோ ஐயோ,
அப்படின்னு சொல்லுவோம். நல்லா வருது அப்படின்னுவாங்க. இடி இடிச்சுக்கிட்டு இருக்குது, நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது, சூப்பர் மழை.
மழை இப்ப 1 மணி 1.5 மணி நேரமா சரியான மழை. இந்த டயத்துல லைவ் வந்திருப்போம். என்னடா லைவ் வரலையே நீங்க யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. சரியான மழை. மழை விட்டுச்சுன்னா சாயந்தரம் என்ன நேரமா இருந்தாலும் நம்ம லைவ் வருவோம். வரல என்ன மழை விடலைன்னா வர முடியாது, தப்பா நினைச்சுக்காதீங்க.
கரண்ட் இல்லாம
போன வாரத்திலே ஒரு லைவ் நம்ம போக முடியல. ஆடுகாலி குடும்பத்துல நம்ம லைவ் வர முடியாம போயிருச்சு. போன வாரத்துல 2 சேனலுக்கு மட்டும்தான் லைவ் வந்தோம். இந்த வாரம் எப்படி நடக்குதுன்னு தெரியல, பாப்போம். என்னங்க, இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகல, போயிருந்தோம்னா ரிஸ்க் ஆயிருக்கும். இப்போ வண்டி ஏறி இருக்காது. இன்னை
வண்டி ஏறது பெருசு இல்ல, இன்னும் நம்ம வண்டிக்கு எஃப்சி எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ண போறோம்னு ஒண்ணுமே புரியல. 3ஆம் தேதி அது மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது.
பெப்சி எடுத்துதான் ஆகணும்.
3ஆம் தேதி, 3ஆம் தேதி, நாளைக்கு தான் 3ஆம் தேதி. ஆனா எடுத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு தானே 3ஆம் தேதி சொல்லும் போல. 3ஆம் தேதி எஃப்சி, 3ஆம் தேதி வரை முடிஞ்சிருச்சா? இப்ப நாளையில என்னம்மா என் முகத்தை பார்க்க எனக்கே கன்றாவியா இருக்குதுமா.
என்னடி தங்கம்,
ஏய் நீ இங்க இருந்து பாரு, ஒண்ணுமே தெரியலையா? என்ன ஒரு நீங்க பேக்ல வந்து உட்காருவா போ மல, இந்த பக்கம் அந்த பக்கம் போ.
வாங்க. பொம்மியோட சேர்த்துட்டாரு, உட்காருங்க.
நான் நின்னுக்கிறேன், நீ அந்த பக்கம் போ மல.
இப்ப நான் தான் இருக்கிறேன், நான் எல்லாத்தையும் தெரியுறேன்.
அங்கிட்டு தள்ளி போ, கொஞ்சம் தள்ளி போ. நான் உட்காந்துக்கா, நீ தள்ளி பின்னாடி போ.
உட்காருங்க.
நான் இங்க உட்கார்றேம்மா, நீ உட்கார்ந்த இடத்துல நான் உட்கார்றேன்.
சரி வாடி, அடி வாடி.
நான் உட்கார்ந்த இடத்துக்கு நீ போ. நான் உட்கார்ந்த இடத்துக்கு நீ போன்னு சொன்னேன்.
அட உட்காரு, இந்த இருக்குல்ல இடம். என்ன உன்னை விட்டு ஏவுமா எப்படின்னு பாரு.
நான் உட்கார்ந்த இடத்துக்கு உன்னை போக சொன்னேன்.
ஏன் இப்ப இப்படி உட்காருங்களேன், நான் உங்களை தள்ளி வாங்கினதானே சொன்னேன்.
நான் இத இந்த மாதிரி பிடிக்கணும், அப்பத்தே நீ அழகா தெரிய முடியும். நீ பிடிச்சது சரியில்லை அப்ப.
பாவி பயலுகளா எப்படியெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது.
அத நினைச்சுக்க. நான் உண்மையிலே இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தவங்க சொல்லுங்க, இதுக்கு முன்னாடி என்னை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
அது நீங்க உங்களை பக்கத்துல வந்து உட்காருங்கன்னு தானே நான் சொன்னேன். என்னங்க இவர் வராததுக்கு இவர் அங்க போய் என்னமோ பக்கத்துல உட்கார்ந்தா என்னமோ ஒட்டி போயிற மாதிரி தள்ளி.
நியூக்ரோ பாய்க்கு சிஷ்யன் மாதிரி நான் இருந்தேன். அங்க வந்து அங்க உட்காந்துருக்கும் போது பாக்குறதுக்கு.
இப்படி இப்படி பக்கத்துல உட்காரணும். இவருக்கு பக்கத்துல உட்கார போய் சங்கடம். நமக்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. நம்ம விட்டா மடியில ஏறி கூட உட்காருவோங்க.
நீ உட்காருவியே, அதை பத்தி எந்த பிரச்சனை இப்போ உன்னையும் உட்கார வேண்டாம்னு ஒருத்தருமே சொல்லல. இவனு பொண்டாட்டி தானே நீனு.
இப்ப இவ்வளோ கேள்வி தேவையா, இவ்வளோ பேச்சு தேவையாங்க ஒத்த வீடியோவுக்கு? எந்திரிச்சு இங்க உட்காருங்க. அந்த பொம்மி இப்படித்தே வந்து பொம்மி என்ன பண்ணானா, ஏய் முன்னாடி இருந்தா நீங்க எல்லாம் கலரா தெரியுறீங்க, நான் பின்னாடி இருக்கிறவ கருப்பா தெரியுறேன்ட்டு இப்படித்தான் கிடந்து முழிச்சுக்கிட்டே கிடப்பா.
அப்படி முன்னாடி நிக்க வச்சு ஒருத்த போட்டோ எடுத்துட்டு நான் பட்டா பாடு இருக்குது கமெண்ட்ல பா சொல்ற மாதிரி இல்ல.
அப்ப என்ன சொல்றா, நாங்க முன்னாடி இருக்கிறேன் கொஞ்சம் அப்படி சரிச்சு பிடிச்சீங்கன்னா அப்படி பிடிங்க, அப்பதான் என்னைய
சரி இப்படி சர்ச்சு பிடிச்சி நீ மட்டும் பேச என்ன? பாருங்க, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ள என்னென்ன போராட்டமா இருக்குதுன்னு பாருங்க.
கேளுங்க. என்ன சொல்லிட்டு இருந்தேன், என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
அதை முன்னாடி நான் நின்னுக்கிறேன்னு ஒரு போட்டோவும் பின்னாடியே நின்னுக்கிறேன்னு ஒரு போட்டோவும் எடுத்தாங்க.
அப்படி எடுத்ததுக்குத்தேன் எனக்கு கலர் கிடைக்கும் நான் முன்னாடி நின்னாத்தேன்னு சொல்லி எடுத்தாங்க. அந்த கலரு நம்ம அவளே பிறந்தப்பவே கலரு கலரு இருந்தே அவங்க அவங்க கலரா இருக்கிறவங்களே கலருக்கு ஏங்கும் போது கலர் அல்லாத நம்மளாம் எப்படி ஏங்கணும்? இவரெல்லாம் கலர் தானங்க, இவரெல்லாம் ஏங்கலாமா? அப்படி பேருக்கு வேணா சொல்லுவாங்க, நாங்க கருப்புத்தே விரும்புவோம், கருப்புதே எங்களுக்கு பிடிக்கும், ஆனா வீடியோல பேச கொஞ்சம் கூட கருப்பா தெரிஞ்சிடக்கூடாது. என்னங்கடா லாஜிக் இதெல்லாம்? அல்ல இந்த
அது ஒரு பிரத்யேக கருப்பா தெரிஞ்சிச்சு.
இருந்தாலும் என்ன அர்த்தம்? அப்ப என்னதான் இருந்தாலும் வாய் வார்த்தைக்கு வேணா நீங்க எல்லாம் சொல்றது ஓகே, கருப்பு தான் அழகு, கருப்பு தான் எங்களுக்கு பிடிக்கும்.
எங்கிட்டயாச்சும் நீக்கி வச்சா கருப்பா தெரிஞ்சிருவேன்னு பாக்குறேன். எங்கிட்ட நிக்கிறாலும் நீ கருப்பா தெரிய மாட்டேங்கிறீங்கம்மா.
அப்படி ஏன் நினைக்கிறீங்கன்னு கேக்குறேன். நீங்க எல்லாம் நினைச்சு நீங்களே நாங்களே மறந்துருந்தாலும் எங்களை ஒரு டுஷ்ன்னு ஆக்குறதே இவங்கதாங்க.
நீங்க டுஸ்ன்னு ஆக வேண்டாம், நீங்க டஸ்ஸுனே இருங்க போங்க அங்கிட்டு.
நான் ஆகல. நம்ம கருப்பா இருந்தாலும் நம்மளை நம்ம எப்படி ஸ்டைல் படுத்திக்கணும்னு நான் டெவலப் ஆகிக்கிருவேன். அல்ல விட
இப்படி சொல்லி சொல்லி ஸ்டைல் பண்ணி ஸ்டைல் பண்ணி தான் இந்த கலர்ல வந்து நிக்கிறேன் நீனு.
தேய்க்கணும் செங்கக்கல்ல வச்சுக்கிட்டு சர சர.
நானும் சுப்புலட்சுமி என்ன சொல்லுச்சுன்னா, இங்க வந்திருந்தப்ப, ராஜா உனக்கு நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறோம், பாத்ரூமுக்குள்ள நம்ம பாக்குறது இல்ல, என்னமோ பாத்ரூமுக்குள்ள இவ பண்றா, அதனாலதான் இவள கலர் ஆகுறா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் பாத்ரூமுக்குள்ள என்னமோ பண்றாங்களா பண்றாங்களான்னு யோசிச்சு அதுக்காக பாத்ரூமுக்குள்ள எட்டி பார்த்தோம்னா நினைச்சிடாதீங்க, அப்படிலாம் கிடையாது. ஒன்னும் பண்ண
வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்ல.
ஒன்னும் இருமா சும்மா ஒன்னும் எதுவுமே செலக்ட் பண்ணல. ஆனா கொஞ்சம் முகம் வந்து கொஞ்சம் பாலிஷா தான் இருக்குது. ஏன்னா நம்ம இருக்கிற கிளைமேட் அப்படி, நம்ம வியாபாரத்துக்கு போகாம கொஞ்ச நாள் இருந்தோம் பார்த்தீங்களா, அதனால இப்ப 2 நாளா வியாபாரத்துக்கு எத்தனை நாளா, 4 நாளா வியாபாரத்துக்கு போயிட்டு தான் இருக்கிறோம். 4 நாளாவா 3 நாளா சந்தா?
2 நாள் தான். எக்ஸ்ட்ரா ஒரு நாள் சேர்த்தே தான் சொல்லுவார்.
டேய்
2 நாள் தான் 6000 தான் வீட்டுக்கு வந்திருக்கு. என்ன
ஏமா அவங்க கேட்டாங்களா இப்ப?
இல்ல 2 நாள் தான் போயிருக்க முடியும்.
அதோட நிறுத்த வேண்டியதானமா? அடுத்த வார்த்தை எதுக்குமா வந்துச்சு?
சரி, அது நமக்கு கிடைச்சது தானே சொன்னேன்.
சரி, அப்ப 2 நாள் போயிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
கைய கைய அப்படி வச்சு என்ன மூடிருங்க.
2 நாளா போயிருக்கோம் பாத்தீங்களா? அந்த 2 நாளா போனதுனால எங்களால அந்த 2 நாளா நாங்க வியாபாரத்துக்கு போனது கொஞ்சம் கையெல்லாம் கருப்பா போச்சு அப்படின்னு நேத்து கூட நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம்.
நான் அடே அதுக்காக இங்க
உங்க கையெல்லாம் கருப்பு முத்தே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், வெயில் அலைஞ்சாக்க கொஞ்சம் கருப்பா தான் சாந்தா வரும் அப்படின்னு. அதுக்காக அந்த மாதிரி கொஞ்சம் கலரா தெரிஞ்சிருப்போம். இனி நாங்க வியாபாரத்துக்கு இறங்க ஆரம்பிச்சுட்டா தன்னை போல பழைய கலர் எங்க ரெண்டு பேத்துக்கும் வந்திருக்கும்.
அதாவது உழைச்சிட்டு கருப்பாகிறதெல்லாம் தப்பு கிடையாது. உழைக்கிற வீட்டிலே இருந்தால் அசுகந்தே முடிக்கும். என்னங்க, வேலைக்கு போனோம்னா வருமானத்துக்கு வருமானம் ஆயிரும், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம் ஆயிரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால வீட்டில் இருக்கிறத விட என்னை கேட்டால் வேலைக்கு போகிறது ரொம்ப சந்தோஷம்.
அல்ல வேணா கிளம்பி வண்டி எடு, போயிட்டு வந்துருவோம்.
மழை பெஞ்சனால வண்டி போகாதுன்ட்டார். இன்னைக்கு நாங்கள் எதுக்காக போகலைங்கிறது மெயின் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிதினுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அவனை கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணுங்கிறதுக்காக லீவ் எடுத்தோம். லீவ் எடுத்துட்டாரு. அவர் போயிட்டு வர மழை வந்துருச்சு. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர மழை வந்துச்சு. அப்போ சொன்னார், லீவு போட்டிருக்கமேன்னு முகத்தை வாடி இருந்துச்சே பத்தியா மழை வந்துருச்சு, இந்நேரம் தவியா தவிச்சிட்டு போறோம் ரெண்டு பேரும் அப்படின்னாரு.
ம்
ஆமா முத்தே, புருஷன் சொன்னா கேட்கணும் அப்படியா அப்படின்னாரு. சரிங்க முத்தே.
அது இந்த வீட்டுல நடக்காது அப்படின்னு சொல்லியாச்சு. என்ன சந்தா?
ஏன்டி இப்படி சரிச்சு வைக்கிற? அப்படி இப்படி இப்படியா?
இந்த வேந்தா.
அப்படி இல்லடி, அப்படி வச்சிரு. அப்ப ரெண்டு பேரும் கிளியரா தெரியும்.
ம்
இது என்ன கை வலிக்குதாடி தங்கம்?
இல்ல வலிக்காதுமா. இங்க பாரு, நீ இங்க வைக்கும் போதுதான் என் முகம் பாரு எப்படி தெரியுதுன்னு.
என்ன கருப்பா தெரியுது?
என் முகம் ஒரு ஷேடோ அடிச்சு தெரியும். இப்ப பாரு என் முகம் எப்படி தெரியுதுன்னு.
அடி அரலூசு, ஏன்டி அப்படி எங்க இவருக்கு என்ன ஃபிகர்கள் கூடுனாலும் கூடுச்சு. அன்னையில இருந்து ரொம்ப கேர் பண்ணிக்கிறாரு முகத்தை.
எடைக்கு என்னமோ சொன்னியே, என்ன சொன்ன?
ஃபிகரு ஃபிகரு இந்த ஃபிகரு கூடிருச்சு.
யாருக்கு குடிச்சு? அப்படி.
Right right. அப்புறம் சரி, நாங்க இப்படித்தான் வள வளன்னு பேசிக்கிட்டே இருப்போம். எல்லாரும் என்னடி இந்த மாண்டு மாட்டுக்கிட்டு இருக்க
இல்லப்பா, இது முகம் ஒரு மாதிரியா தான் தெரிஞ்சுச்சு, அதனாலதான். சரி சரி சொல்லு. என் முகமே தெரியலன்னு முறையில உன்னைய கிளியரா காமிக்கணும்னு தான் ஒரு ஆர்வம் எனக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது.
என்னே தங்கம் நம்பிட்டு தங்கம் விட்டுரு தங்கம். என்ன சொன்னடி? என்னடி சொன்னேன்?
ஒன்னும் சொல்லலையே, ஒன்னும் சொல்லல.
என்னமோ சொன்னேன்.
ம்
ஐயோ, ஏதோ கேள்வியெல்லாம் ஞாபகம் வந்துச்சுங்க. இவர் பேசின பேச்சுல மொத்த கேள்வியும் மறந்து போச்சுங்க சத்தியமா. ஆமாங்க.
10 நிமிஷமா பேசின வரைக்கும் கேள்வி ஞாபகம் இல்லையா? இப்ப குறுக்க நான் ஒரு வார்த்தை சொன்ன உடனே கேள்வி மறந்து போச்சான்.
இப்ப 10 நிமிஷம் நான் கேள்வி பத்தியே யோசிக்கிறேன். இந்த லாஸ்ட் பினிட்டிங்ல தான் நம்ம பினிட்டிங்க என்ன சொல்லுவாங்க, பினிஷிங்ல தான் கேள்வி யோசிச்சேன், அது போயிருச்சு, அதை விட்டுருங்க.
ம் ம் சரி என்னமோ. ம்
ஆமா சரி, கேட்டீங்க. மழை வரும்போது அந்த இடத்தெல்லாம் ஃபுல்லா செத்தி இன்டர்லாக் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அட்டை வர சான்ஸ் இல்லைக்கா. நீங்க அப்போ உங்களுக்கு ஈஸியா போயிரும்ல. அதுவும் இல்லாம ரோடு அந்த தளவுல இருந்து அந்த தளவு வரைக்கும் போட்டுக்க வேண்டியதானேன்னு சொன்னீங்க. மக்களே, ரோடை வந்து பஞ்சாயத்துக்கு எழுதி கொடுத்துட்டோம் நாங்க 4 குடும்பம்.
அந்த ரோடுக்கு உண்டான இடத்த நாங்க பஞ்சாயத்துக்கு முனிசிபாலிட்டிக்கு எழுதி கொடுத்துட்டோம். நாங்க இங்க இருக்கிற எல்லா இடத்துக்காரங்களும் சேர்ந்து முனிசிபாலிட்டிக்கு எங்களுக்கு ரோடு வேணும், முனிசிபாலிட்டிலேருந்து தரப்புல இருந்து கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு ரோடு போட்டு கொடுங்க, நாங்க இத்தனை குடும்பம் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து அவதியா இருக்குன்னு சொல்லி எழுதி அவங்களுக்கு பதிவு பண்ணி கொடுத்துட்டோம். அதனால அப்ப இவங்க கவர்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, இப்போதைக்கு ஃபண்டு இல்லை, ஃபண்டு வரும்போது கண்டிப்பா நாங்க போட்டு தர்றோம் அப்படின்ற ஆப்ஷன் சொல்றாங்க. சரின்னு நாங்களும் சொல்லியிருக்கோம்.
அதனால ரோடு போடலை. அதுவும் மட்டும் இல்லாம அதுக்கு 3 லட்சம் 3.5 லட்சத்துக்கு மேல வரும். சத்தியமா நாங்க ரோடு போட்டுக்கிட மாட்டோம் ஒத்தையில இருந்து.
ஏன்னா நம்ம எதுக்கு தேவையில்லாம இப்ப 4 5 கூட்டு 5 பேர் இருக்கிறோம், 5 இடத்துக்காரங்க 5 வீட்டுக்காரங்க இருக்கிறாங்க.
ஓகேங்களா?
அப்ப நம்ம மட்டும் எதுக்கு தேவையில்லாம அவ்வளவு ரூபாய் செலவு பண்ணணும்னு கொஞ்ச நாள்ல அவங்கவுங்க வீடு வந்துருச்சுனாக்கா அவங்கவுங்க சேர்ந்தாங்கன்னா இப்ப 5 பேர் சேர்ந்து ஆளுக்கு 10 50 50,000 போட்டாக்க வீடு கட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மட்டுமே நம்ம தேவைக்கு மட்டுமே போடுறதா இருந்தாக்க எதுக்கு 3.5 லட்சம் 4 லட்சத்தை நம்ம செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நாங்கள் அவங்கள்ட்ட சொன்னோம். நீங்க எல்லாம் கூடுறீங்களான்னு கேட்டோம். அவங்க எல்லாரும் எங்களுக்கு இப்போதைக்கு ரோடு வேணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு அர்ஜென்ட்டா இருந்தா நீங்க மொத்த செலவையும் போட்டு போட்டுக்கங்கன்னாங்க. நாங்க வேண்டாம்னு சொல்லிட்டோம்.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 3.5 லட்சம் ரூபா செலவு பண்ணி நம்ம ரோடு போடுறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு வியாபாரம் மிஸ் ஆகுதுன்னு யோசிச்சா கூட போட்டுக்கலாம். நாங்க 1 லட்சம் ரூபாய 5 மாசம் இருந்து சாப்பிடலாம். 1 லட்சம் ரூபாய் எங்க கையில இருந்துச்சுன்னா வேலைக்கே போகாம 5 மாசம் நாங்க சுகசுந்தரமா இருந்து சாப்பிடலாம். அப்ப அது லாபமா இல்ல 3 லட்சம் ரூபாய ரோடு போட்டுட்டு நம்ம டெய்லி மழையில நனைஞ்சுக்கிட்டு வியாபாரத்துக்கு போறது லாபமா? அப்பவும் நமக்கு 2.5 லட்சம் லாபம் தானே. யோசிச்சு பார்த்தேன். செட் ஆகாது, செட் ஆகாது. நீங்க எல்லாம் சேர்ந்தீங்கன்னா நாங்களும் 50 போடணுமா போடுறோம் நம்ம நாங்க.
அம்மா கூமுட்டேம்மா, வருஷா வருஷம் 1 லட்சம் செலவு பண்றது லாபமா? ஒரு ட்ரிப் 3 லட்சம் செலவு பண்ணிட்டு வருஷம் வருஷம் வியாபாரத்துக்கு போறது லாபமா?
அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுல்ல, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு மாசம் ஒரு வருஷத்துக்கே, சரி, அதாவது 5 மாசத்துக்கே நமக்கு 1 லட்சம் தான் ஆகுது. மழை 5 மாசம் ஆக போறது கிடையாது. ஒரு 3 மாசம் 2 மாசத்துக்கு தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த 2 மாசத்துக்கு இடையில
அதுன்னு இப்ப இந்த வாரத்துல இப்ப சேச்சி மகன் அங்கே போயிட்டாங்கன்னா கொண்டு போய் அங்கேயே நிப்பாட்ட சொல்லிடுவாங்க.
2 மாசத்துக்கு இடையிலேயே கொஞ்சம் 2 நாள் மழை விட்டுச்சுன்னா, கொஞ்சம் உணங்கி இருந்துச்சுன்னா, யாராவது போயிருந்தா கடவுள் புண்ணியத்துல அன்னைக்கு ஒரு 3000 கிடைச்சிருச்சுன்னா எங்களுக்கு ஒரு 2 வாரத்துக்கு ஓடிடும். 2 வாரம் போயிட்டு ஒரு வாரத்துக்கு ஓடிடும். அதுக்கு அப்படி சொல்ல வர்றேன். எல்லாமே யோசிச்சு பார்த்தேன். இந்த பிரேக் வந்துருச்சு சுத்தம். சரி விடுங்க, நாங்க பத்தி கொஞ்ச நேரம் லூசு மாதிரி பேசுவோம். நான் லூசு தானே.
கொஞ்ச நேரம் தான் நான் சாந்தா, நானும் 19 வருஷமா பாக்குறேன். சரி, அடுத்து ஆரம்பிச்சேன் சொல்லி நான் சொல்லிட்டேன். அந்த அடுத்து வந்துட்டேன்.
அங்க இருங்க, என்னை பத்தி திட்டுன உடனே அவனுக்கு கோவம் வந்துருச்சு.
ஆமா அவன் வந்துட்டேன். ஏப்போ சகதி அப்பிக்கிட்டு வர்றான் பாரு.
சரி கேளுங்க. அப்புறம் இங்க இருக்கிற இடத்துக்கு இன்டர்லாக் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இது ஊரா ஓட்டு இடத்துல நம்ம ஏங்க ஊரா மட்டும் கையே என் பொண்டாட்டி விட்டு நெய்யேங்கிற மாதிரி ஊரா ஓட்டு இடத்துல இன்டர்லாக் போட்டுட்டு நமக்கு என்ன கிடைக்க போகுது?
அது முன்னாடி வேற ஆள் விட்டு இடங்க.
நம்ம யூஸ் பண்றதுனால புல்லை வெட்டிக்கலாம், புல்லு வராத அளவுக்கு கொஞ்சம் மருந்து அடிச்சுக்கலாம், அது செய்யலாம். இன்டர்லாக்கெல்லாம் போட்டோம்னா அது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அந்த வேலையை நாங்க செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே. நமக்கு இதுக்கு பாதை இருக்கான்னு கேட்டீங்க. ஆமா, கண்டிப்பா 10 அடி பாதை எங்களுக்கு கார் போற பாதை இருக்குதுங்க.
பாதை இருக்கு, 10 அடி பாதை இருக்குது. அது கொஞ்சம் நான் சொல்லிக்கிறேன். 10 அடி பாதை இருக்கு. இன்டர்லாக் வேற இடத்துல போடுவோம். ஆனா நாங்க எப்பவுமே இந்த காடு மெட்ர மிஷின் கொண்டு வரோம் பார்த்தீங்களா, அவங்கள வச்சு நாங்க அடிச்சிருவோம். இப்போ மழைக்கு முன்னாடி தான் அடிச்சோம், க்ளீன் பண்ணி வச்சிருந்தோம். இப்போ மழை அப்படி பெஞ்சாலே இந்த காடு மிஷின் கொட்டுறவங்க பண்ண மாட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டாக்க, அது அந்த மிஷின்ல வந்து கட் ஆகாது, அப்படியே வளைஞ்சு வளைஞ்சுக்கிட்டு வழுக்கிக்கிட்டு வழுக்கிக்கிட்டு போயிரும்னு கட் ஆகாதுன்னு பண்ண மாட்டாங்க. அப்படியே யாராச்சும் வந்து பண்ணினாலும் 2 நாள் தான், மறுபடியும் இந்த மழைக்கு புல்லு தழைச்சிரும். அதனால இப்போ கொஞ்சம் மழை கொஞ்சம் குறையட்டும்ட்டு பேசாம விட்டாச்சு. நம்ம இல்லாட்டி இடைக்கிட இந்த வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப பக்கத்துல இருக்கிறத மட்டும் கொஞ்சம் வெயில் அடிக்கும் போது நான் மம்பட்டி வச்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்குவோம், அவ்வளவுதான்.
இவர் பறிச்சுக்குவாரு, நான் பறிச்சுக்கிறேன். சரி ஓகே. எனக்கு நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க, எதுவும் இப்ப ஞாபகத்துக்கு இல்லைங்க. கேட்ட கேள்விக்கு நான் ஞாபகத்துக்கு சொல்லிடுறேன். அப்புறம் யாரோ இன்னொருத்தவங்க கேட்டாங்க, ஏன் கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு முத்து யோசிச்சு, ஐயோ உங்க கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கணுங்க, நாங்க விட்டுட்டோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அது ஞாபகம் இருக்கா?
பதில் சொல்லியிருக்கணும், விட்டுட்டோம்.
ஞாபகம் இல்லை, மெசஞ்சர்ல கேட்டாங்க. எனக்கு
அதாவது லக்ஷ்மி கிருஷ்ணன் அவங்க வந்து ஒரு 6 கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு வந்து நான் நிறைய பதில் அதுக்கு நம்ம சொல்லிட்டோம். என்னன்னா, ஒரு தங்கையின் கணவர், அது ஒரே கேள்விதான், அது வந்து 6 விதமா கேட்டிருந்தாங்க. தங்கைக்கும் தங்கை கணவருக்கும் பிரியம் இல்லாத போது, தங்கை கணவர் தங்கையை மதிக்காத போது, தங்கை கணவர் வந்து தங்கச்சிக்கு, அதாவது தன் மனைவிக்கு எந்த ஒரு சுதந்திரமும் கொடுக்காம ஒரு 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 அடிமை மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிற பட்சத்தில் தங்கையினுடைய அண்ணன்க வந்து, அதாவது அந்த அண்ணன்க வந்து தங்கையின் கணவர் கூட நட்பு வச்சுக்கிறது சரியா தவறா, எனக்கே பிடிக்காத போது எதுக்கு எங்க அண்ணன் தம்பிங்க நட்பு வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு கேட்டாங்க லட்சுமி கிருஷ்ணன் அவங்ககிட்ட. அப்ப லட்சுமி கிருஷ்ணன் அவங்க என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு கொஸ்டின், அதுக்கு நீங்க உங்களுடைய சஜஷன் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு கேள்வி புரியலையா, எதுக்காக நீங்க அதுக்கு பதிலே சொல்லாம இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அந்த பதில் வந்து நாம நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம். என்னன்னு கேட்டாக்க, கணவன் மனைவிக்கு கண்டிப்பா ஒரு எப்படி மரியாதை கொடுக்கணும்ன்றதை நம்ம எல்லா பேசுற வீடியோலையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்காக தான் நான் சொல்லியிருந்தேன் அவங்க கிட்ட, இதுக்கு நிறைய விடை நம்ம நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இப்பயும் சொல்றோம், ஒரு பெண் ஒரு ஆண் 2 பேர் இருக்கோம்னா, ஒரு கணவன் மனைவி அப்படின்ற பட்சத்தில் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் கண்டிப்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்துக்கத்தான் வேணும். ஏன்னா ரெண்டுமே மனுஷங்க தான், ரெண்டுமே உயிருள்ள ஜீவன் தான். அதுக்காக நீ பெருசு நான் பெருசுன்னு காட்டிக்க கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்தது மட்டுமல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து, மரியாதை கொடுக்கறத விட விட்டு கொடுக்கறது ரொம்ப முக்கியங்க வாழ்க்கையில. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து புரிதலோட வாழ்ந்தாலே அந்த வாழ்க்கை ரொம்ப இதா இருக்கும். அப்ப நீங்க அண்ணன்ங்க வந்து தங்கச்சியவே பிடிக்கலன்னும் போது தங்கச்சி வீட்டுக்காருக்கு நட்பு வச்சுக்கலாமான்னு கேட்டாக்க, தங்கச்சியினுடைய வாழ்க்கை நலன் கருதி அவங்க பேசலாம். சரி, நம்ம என்னைக்கா இருந்தாலும் நம்ம தங்கச்சி அங்கே போய் வாழக்கூடிய இடம் தானே, அப்ப நம்ம கொஞ்சம் நட்பு வச்சுக்கிட்டா தானே, நம்ம எடுத்தோம் கவுத்தோம் பேசி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துடக்கூடாது அப்படின்ற ஒரு பட்சத்துல அவங்க அண்ணங்க வந்து தங்கச்சியோட வீட்டுக்காரர்கிட்ட போய் ஒரு பேச்சுவார்த்தை வச்சுக்கலாம். அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. நீங்க கொஞ்சம் உங்க கணவரை திருத்துறதுக்கான ஒரு முயற்சி எடுங்க. அந்த கணவரும் எவ்வளவுதான் நம்ம பொண்டாட்டி வந்து வேலை பார்க்கறது, ஒரு பொண்டாட்டின்றது வந்து வீட்டுல 1008 பொறுப்புகள் எடுத்துக்கத்தாங்க செய்யறாங்க. வேலைக்காரின்ற பொறுப்பு, அம்மா, மனைவி, எல்லாம் சகல மெனிக்கு எல்லா பொறுப்புகளையும் எடுத்து நம்ம குடும்பத்தை பாத்துக்கிறாங்க. அதுக்கு தக்கன மரியாதை நம்மளும் கொடுக்கணும் இல்லைங்க. கண்டிப்பா அந்த கணவன் திருந்தி அவங்க மனைவிக்கு ஒரு மரியாதையை கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகேவா? நீ ஏதாவது சொல்ல விரும்புறியாமா? அதான் எல்லாமே சொல்லிட்டீங்க இல்லைங்க அப்படின்னு சொல்றியா?
நானா எல்லாத்தையும் பேசிட்டாங்கல்ல, எல்லா கருத்தும் சொல்லிட்டாங்கல்ல, அதுதான். நம்ம மனைவி இப்ப அவங்க புருஷன் பொண்டாட்டி எப்படி நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க, நம்ம மச்சினன்ட்ட பகச்சுக்க கூடாதுன்னு சொல்லி அவங்க உறவை நீடிச்சிருப்பாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். ஓகேங்களா?
அதனால நீங்க உங்க அண்ணன் தம்பியும் தப்பா நினைக்க வேண்டாம். உங்க கணவரையும் சரி, நீங்க ஓவரா ஒதுக்கியும் வைக்காதீங்கன்றதான் எங்களோட இது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு 5 நிமிஷம் மனசு விட்டு பேசுனீங்கனாலே தீரக்கூடிய பிரச்சனையா தான் இருக்கும். இதை வந்து பெரிய பரம்பரை பிரச்சனையா மாத்தக்கூடாதுன்றதான் எங்களுடைய கருத்து. ஓகேவா? சரி, ஓகே. மழை பேசுறது நாங்க கேக்குதா என்னன்னு தெரியல. மழை பெய்யறதுனால நாங்க பேசுறது கேக்குதான்னு தெரியல.
மழை பெஞ்சிருச்சு, அதனால மழை இது நிக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு லைவ் வர முடியாது, மன்னித்து கொள்ளுங்கள். நாளைக்கு கண்டி நேரத்திலே வர லைவ் வரும்.
நாளைக்கு கொஞ்சம் நேரத்திலே வர பார்க்க. நாங்களே லைவ் வரலாம் தான் இன்னைக்கு நினைச்சோம். சாந்தா கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டாங்க. சரி, உடம்பு சரியில்லாதால தூங்குறாள், நம்ம எதுக்கு எழுப்புவானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெளியில உட்காந்து பார்த்துட்டு, இல்லைன்னா மட்டும் நீ ஒடியே ஒடியாந்துருவாயா அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. இருந்தாலும் அதுதான் உண்மை. நான் திறந்து பார்த்தேன், தூங்கிட்டு இருந்தாங்க. சரி, தூங்குறவங்களை எழுப்பி நம்ம லைவ் போக வேண்டாமேன்றதுக்காக நான் வெளியில உட்காந்துருவேன். ஓகேவா? சரி, ஓகேங்க. நாங்களும் அதிகப்படியா பேச விரும்பல, உங்களுக்கும் போர் அடிக்கும், அதனாலதான் நான் சொல்லிக்கிறேன்.
போர் அடிக்கிறதுக்கே 18 மணி நேரம் பேசியிருக்கேன். 18 மணி நிமிஷத்தை இல்ல, கொஞ்சம் அப்படி இப்படி படிப்புல ரொம்ப வீக்குதே, ரொம்ப இல்ல கொஞ்சம் வீக்கு, கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
18 நிமிஷம் தாமா, 18 மணி நேரமா? கொஞ்சம் கொஞ்சம் தான். சரி, ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய். ஏம்மா இப்படி தெரியுறேன் நான்? சை, போன மாத்துமாங்கிட்டு.